கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக உங்களுக்கு அவர் வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் அறுபத்தி ஏழு ஆறாவது வசனம். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ நமக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான நம்பிக்கை, விசுவாசம், உறுதி எது அப்படின்னா, ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார் என்கிற உறுதி நமக்கு இருக்கணும். நம்ம அது இருக்கும். இந்த அனுதின கண்மலை நிச்சயம் கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், ஆசீர்வாதி சொல்லிட்டு தான் இருப்போம். ஆனால் மனசில் வேறு எண்ணங்கள் ஓடிட்டுருக்கும். மனதில் எண்ணங்கள் என்ன செய்யும், வேறு மாதிரி ஓடிட்டுருக்கும். அந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ சொன்னாங்க பார்த்தீங்களா, அனனியா, அசரியா, மீசாவேல், எங்கள் தேவன் எங்களை விடுவிப்பார், விடுவிக்க வல்லவர். அவர் விடுவிக்காமல் போனாலும் நீ நிறுத்தின பொற்சிலையை வணங்குவதில்லை. சில பேர் அதை சந்தேகம் அப்படின்னு கிடையாது. ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று, ஆண்டவர் மேலே அவங்க வச்சுருக்க நம்பிக்கை. ரெண்டாவது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மன உறுதி. நம்பிக்கை என்ன, அவர் விடுவிப்பார். உறுதி என்ன அப்படின்னா, நாங்கள் அவர் விடுவிக்காமல் போனால் கூட நீ சொன்ன சிலையை வணங்குவதில்லை, ஏன்னா எங்கள் தேவன் தான் ஜீவன் உள்ளவர். இதை நம்ம எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். எங்கள் தேவனாய் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார். ஏன் இவ்வளோ கஷ்டப்ப ஆபிரகாம் பார்த்தீங்களா, எழுபத்தஞ்சி வயசில் வந்தான். ஆண்டவர் சொன்னார், வானது நட்சத்திரங்களை பாரு, அவ்வளவா இவன் சந்ததி இருக்குன்னு அவனை ஆசீர்வதிச்சார். அவனுக்கே இடையில ஒரு சந்தேகம் வந்தபோது தான் இந்த ஆசீர்வாதம். பன்னெண்டாம் அதிகாரத்தில் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி, உன்னை பெருகவே பெரும், உன் பேரெல்லாம் பெருமைப்படுத்தினார். பிறகு கொஞ்சம் வருஷங்கள் போனால் அவனுக்கே ஒரு சந்தேகமாயிட்டு அப்போ கூப்பிட்டு தான் சொன்னார், இந்த நட்சத்திரங்களை எண்ணிப்பார், அந்த அளவுக்கு உன் சந்ததி ஆசீர்வாதம். திரும்ப திரும்ப நான் ஆசீர்வதிச்சு கடைசியில் நூறாவது வயதில் கொடுத்தார். இந்த பதினைந்தாம் அதிகாரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவன் தேவனை மகிமைப்படுத்தி வந்தான் என்கிறத ரோமர் நாலில் வாசிக்கிறோம். எப்படி மகிமைப்படுத்திருப்பான்? அவன் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருப்பாங்க, என்னப்பா இப்படிலாம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்தாருன்னு சொன்னால் ஒன்றும் இல்லையே அப்படின்னா, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவாரியா, எனக்கு பிள்ளையை தருவார் தருவார். யார் கேட்டாலும் அவன் சொல்லியிருப்பான், எனக்கு ஆண்டவர் தாரேன்னு சொல்லியிருக்கிறார், தருவார், என்னை ஆசீர்வதிப்பார், என்னை ஆசீர்வதிப்பார்.
அதுதான் விசுவாசிகளின் தகப்பனாய் மாறினார். ஒன்றுமில்லாத போது இருந்த விசுவாசம். இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சியை கேட்டு அருமையான தேவனுடைய பிள்ளை வாழ்க்கையில் இல்லை என்பதனாலே கர்த்தர் தரமாட்டார் என்பதல்ல, கண்டிப்பாய் தருவார். விடுதலை தருவார், சுகத்தை தருவார், உயர்வை தருவார், குழந்தை பாக்கியத்தை தருவார், பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்ற துணையை தருவார். உங்கள் வீட்டில் கல்யாண காரியம் நடக்கும், சொந்த வீட்டை தருவார், அபிஷேகத்தை தருவார், வரங்களை தருவார், வல்லமைகளை தருவார், ஊழியத்தை தருவார். சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய ஆசீர்வாதத்தில் இது அவ்வளவுமே இருக்குது. என்ன என்ன வேணுமோ அவ்வளோ ஆண்டவர் வச்சிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதக்காரர் சொன்னது போல் யார் என்ன கேட்டால் ஒன்று ஒரே பதில் தான், எங்கள் தேவன் எங்களுக்கு தருவார், குழந்தை பாக்கியம் தருவார், திருமணத்தை நடத்துவார், ஏற்ற துணை தருவார், நல்லா ஊழியத்தை தருவார், ஆத்துமாக்களை தருவார். அப்படி பாசிட்டிவாக கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சு பேசிக்கிட்டே போனேன்னா ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் அவர் மேலே வச்சிருக்கிற உறுதி விட்டுறாமல் இதை ஆசீர்வதிப்பார். யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுங்கள், கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நாளை ஞாயிறு ஆறாம் கலந்து கொண்டு நாளை மறுதினம் அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக.